கார்த்திக புராணம் 23வது அத்தியாயம். சுவாமி, விஷ்ணு கணங்கள் தர்மதத்தனிடம் உரைத்த பிரகாரம் அந்தணராகிய விஷ்ணுதாசரும் சோழ மகாராஜரும் விஷ்ணு பதத்தை அடைந்து மகாவிஷ்ணுவின் துவார பாலகர்களாக இருக்க முன் என்ன புண்ணிய கர்மாக்கள் செய்துள்ளார்கள் என்பதை பற்றி எனக்கு தெளிவாக உரைக்க வேண்டும் என்று கேட்க கிருஷ்ண பகவான், பாமா சொல்கிறேன். அதாவது பூர்வம் கர்த்தமன் என்னும் ஓர் பிராமணன் பிந்து புத்திரியான தேவஹூத்தி என்பவளை மணந்து நல்லறம் நடத்தி வந்தான். இவ்வாறு அத்தம்பதிகள் மிகவும் அந்யோன்ய பாவத்துடன் இல்லறம் நடத்தி வாழ்ந்து வருகையில் கடவுள் அனுகிரகத்தால் 2 ஆண் குழந்தைகள் உண்டானார்கள். கர்த்தமன் என்ற பிராமணன் குழந்தைகள் பிறந்த சந்தோஷத்தால் அக்குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய ஜாத கர்ம நாம கரணாதிகளை முறையே செய்து முடித்து மூத்த குழந்தைக்கு ஜெயன் என்றும் இளையவனுக்கு விஜயன் என்றும் நாமம் சூட்டி சகல கலாபியாசங்களையும் கற்பித்து வந்தார். அக்குழந்தைகளுக்கு வயது 5 நிரம்பியுடன் சௌசோபனயாதிகள் முடித்து வைத்தார். மேலும் மேலும் அக்குழந்தைகள் சகல கலாபியாசங்களையும் நன்றாக கற்றுக்கொண்டு சதா பகவானையே மனதிடமாக எண்ணி நித்யார்ச்சன பாராயணம் செய்பவர்களாயும் இருந்தார்கள். இப்படி இருக்கையில் மகாவிஷ்ணுவானவர் இக்குழந்தைகளின் அந்தரங்க பக்தியைக் கண்டு பரம சந்தோஷம் அடைந்தவராய் ஸ்ரீ வைகுண்டநாதன் அக்குழந்தைகளின் முன்பு பிராப்தமாகி அக்குழந்தைகளாகிய ஜெயன் விஜயாளுக்கு தனது சாட்சாத்காரத்தை உபதேசித்துச் சென்றார். சில நாட்கள் சென்ற பின் பூலோகத்தில் மருத்து மகாராஜாவானவர் யாகம் செய்ய வேண்டி எல்லா தேவர்களையும் முனீஸ்வரர்களையும் வரவழைத்து யாகத்தை சம்பிரமமாக நடத்தி தன் குல குருவை கொண்டு யாகத்திற்குரிய சமித்திகளும் சேகரித்து வைத்தார். இப்படி இருக்கையில் தேவலோகத்தில் சகல தேவர்களும் மருத்து அரசன் செய்யும் யாகத்தை கண்டுகளிக்க புறப்பட்டு போக பகவானான மகாவிஷ்ணுவும் புறப்பட்டு போய் கர்த்தமன் என்னும் பிராமணன் குழந்தைகளாகிய ஜெயன் விஜயன் என்பவர்களையும் உடன் அழைத்து கொண்டு யாகசாலையை அடைந்தார். அவ்வாறு யாகசாலையை அடைந்த தேவர்களையும் மகாவிஷ்ணுவையும் முனீஸ்வரர்களையும் அரசரானவர் சோடசோபசாரங்கள் செய்து ஜெய விஜயனையும் உபசரித்து இருக்கச் செய்தார். மறுநாள் ஆரம்பம் செய்ய வேண்டிய சுதினத்தில் யாகம் ஆரம்பிக்க பகவானிடம் வேண்டிக் கொள்ள பகவான் ஜெயன் விஜயன்களை நோக்கி, ஜெயா, இங்கு மருத்து ராஜா செய்யும் யாகத்தில் நீ ஆச்சாரியாராகவும் விஜயன் சாதகாச்சாரியாகவும் இருந்து யாகத்தை நடத்துங்கள் என்று ஆக்ஞாபிக்க அவ்விருவரும் பகவான் கட்டளையை சிரமேற்கொண்டு யாகத்தை ஆரம்பித்து யாதொரும் இடையூறின்றி சம்பூர்ணமாக நடத்தி வைத்தார்கள். யாகம் முடிவு பெற்று பூர்ணாகுதிக்கு பின் அரசருக்கு கும்பாபிஷேக ஸ்நானம் செய்வித்து நூதன வஸ்திரம் தரித்து அநேக தான தர்மங்கள் செய்த பின் ஆச்சாரியாருக்கும் சாதகாச்சாரியாருக்கும் வேண்டிய பூஷணாதிகளும் திரவியங்களும் ஈந்தனர். இவ்வாறு திரவிய பூஷணங்களும் பெற்றுக்கொண்ட ஜெயன் விஜயன்கள் அரசனை ஆசிர்வதித்தும் மகாவிஷ்ணுவிடம் ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டும் தமது ஆசிரமத்தை அடைந்தார்கள். ஆசிரமத்தை அடைந்த ஜெயன் விஜயால் தனக்கு